Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிறு கதை தான் பார்க்க போறோம். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன பாலம் இருந்தது. ஒரு ஆத்து நடுவுல இருந்தது. ஒரு நாள் அந்த பாலத்தை கடப்பதற்காக ரெண்டு ஆடுக அங்க வந்து நின்னுட்டு இருந்தது. ஒரு ஆடு பாலத்தின் ஒரு முனையிலும், இன்னொரு ஆடு வந்து இன்னொரு பக்கமும் நின்னுட்டு இருந்தது. அந்த பாலத்தை வந்து ஒருத்தர் மட்டும் தான் அட் டைம்ல கடக்க முடியும். இது தெரிஞ்சும் ரெண்டு ஆடுகளும் பாலத்தை கடப்பதற்காக ஒரே நேரத்துல ஏறி நடுவுல வந்து நின்னுக்குச்சு. முதலாவது ஆடு எனக்கு வழி விடு, நான் போகணும் அப்படின்னு சொல்லுச்சு.
ரெண்டாவது ஆடு.
நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு நீ வழி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுச்சாம். இப்படியே ரெண்டு ஆடுங்களும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுட்டு இருந்தது. சண்டை போட்டுட்டு ரெண்டு ஆடுகள் கால்களும் பிடிமானமின்றி ஆத்துல விழுந்துருச்சாம். ஆத்துல விழுந்த உடனே ரெண்டு ஆடுங்களும் செஞ்ச தவற நினைச்சு ரொம்ப வருந்துச்சாம். இந்த கதையோட எண்ட்ல என்னாச்சு? ரெண்டு ஆடுங்களும் முழுகி இறந்து போச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? அறிவாளித்தனமா யோசிச்சு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா எண்டு இப்படிதான் இருக்கும். ரெண்டு ஆடுங்களுமே முட்டாள்தனமான வேலை பண்ணதுனால இந்த எண்டு தான். இந்த கதையில இருந்து நம்ம எடுத்துக்கிற மாரல் என்னன்னா, விட்டு கொடுத்து போகணும், சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த தகவல்கள் இல்ல அடுத்த ஸ்டோரியோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.